பால் மடிக்குள்ள பால் திரும்புமா? காதில்லா ஊசி நூல் பிடிக்குமா? தேள்கடி விஷம்தான் திரும்ப கொடுக்கேறுமா? பேஞ்ச மழைதான் எழுந்து மேகமாகுமா? கருப்பன் படையல்தான் கதி தப்புமா? வணக்கம். விட்டுவிடு கருப்பா. அத்தியாயம் முப்பது. பந்திப்பாறை மேல் எதிர்பார்த்தபடியே சடலம். காட்டுக்குள் ரீனாவும் அரவிந்தும் ஒரு பாறை மேல் பார்த்த அதே சஃபாரி சூட் சடலம்தான். எலே, எவனோ கோட் சூட் போட்டவன்டா, வெள்ளையும் சொல்லையுமா வேற இருக்கான். அட ஆமா, இவனை நான் ஒரு நாலு நாள் முன்ன டீ கடையில பார்த்தேனே. கூட நிற்கத் தொடங்கிய தேவரோடு வந்த கூட்டம் குசுமுசுக்க ஆரம்பித்து விட்டது. வெள்ளை குதிரையும் வேறு பக்கமாய் ஓடி அவர்களை கன்னத்தில் போட்டுக்கொள்ள விடுகிறது. ஆனைமுடி தேவர் தாடையை வருடியபடியே சடலத்தை பார்க்கிறார். சூ சூ என்று ஒருவன் குடைபோல் சிறகு விரிக்கும் கழுகை விரட்டி விரட்டி அடிக்கிறான். அந்த நிலையிலும் பாறை இடுக்கில் இருந்து எட்டி பார்க்கும் ஒரு நரியை பிடித்தே தீருவது என்கிற வெறியில் ஒருவன் பூனை பாவலா காட்ட ஆரம்பிக்கிறான். என்ன தேவரே, ஆள் யாருன்னே தெரியலையே, கழுத்து புறமா வெட்டு விழுந்திருக்கிற மாதிரி தெரியுது, சாமி தான் அடிச்சு போட்டிருக்கணும். எனக்கும் அப்படிதான் தோணுது. இவன் எதுக்கு வந்தான், எதனால சாமி கையில அடிபட்டான்னு விளங்கலையே. துண்டால் மூக்கை மூடிக்கொண்டு நாற்றத்தை புறந்தள்ளுகிறார். அரவிந்தையும் ரீனாவையும் தேடி அலைந்த நோக்கமே மறந்த மாதிரி இருக்கிறது. காட்டில் பிணம் கிடக்கும் தகவல் ஊருக்குள்ளேயும் வேகமாக பரவுகிறது. வயல் பரப்பின் மேல் பிணத்தை பார்க்கும் ஆவலில் ஒரு விடலை கூட்டம் கன்றுக்குட்டி துள்ளலுடன் ஓடி வருகிறது. ஒன்று இரண்டு மூன்று என்று பந்திப்பாறை மேல் இப்பொழுது பிணத்தை பார்க்கும் ஜனவட்டம். தேவர் கரட்டை விட்டு கீழே இறங்கி சின்ன நுணாமர நிழலாக பார்த்து நின்று கொண்டு விட்டிருக்கிறார். மேற்கு திக்கில் அமுங்கி போகும் சூரியனின் சுள்ளென்ற கதிர்களால் மலை பிரண்டை கூட செத்த பச்சை பாம்பு போல வாடி கிடக்கிறது. கோவில் வரை ஓடிப்போன ஒருவன் திரும்பி வந்து, தேவரே, அவங்கள கோயில் பக்கம் கூட காணல என்கிறான். ஒருவேளை மண்டையோட்டு பாறை பக்கமா போயிருப்பாங்களோ? ஐயோ, அந்த பக்கமா போயிருந்தா பாம்பு கடிச்சில்ல செத்திருப்பாங்க. டேய், யாராச்சும் அந்த பக்கமாவும் ஒரு வெடாசு வெடாசிட்டு வாங்கடா. நான் மாட்டேன். அந்த பக்கமா தைரியமா போய் வர முடிஞ்ச ஒரே ஆளு நம்ம அமராவதி தான். போங்கடா, போய் அமராவதியை கூப்பிட்டுக்கிட்டு வாங்க. ரெண்டு பேரும் அந்த பக்கமா போய் ஆபத்துல அகப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். அமராவதியை பார்க்க சொல்வோம். ஒருவன் செய்தியை சுமந்தபடி ஓட ஆரம்பித்தான். தேவரிடம் அசூயை பெருக்கெடுக்க ஆரம்பித்தது. பெருமூச்சு வந்து ஒரு புரட்டு புரட்டியது. என்ன ஜென்மம் எடுத்தேனோ, பொழுது விடிஞ்சு பொழுது போனா அச்சப்பட்டு அச்சப்பட்டே வாழ்க்கை நரகமாயிடுச்சுடா என்கிறார். உமக்கு மட்டும்தானா? ஊர்ல நாங்க என்ன நிம்மதியாவா இருக்கோம்? எப்ப எது எப்படி நடக்குன்னு திட்டவட்டமா தெரியல. மூடிக்கிட்டு சாமிக்கு பூ போட்டுக்கிட்டு கிடந்தா இந்த கவலைக்கெல்லாம் இடமில்லாம இருக்கும். குரங்கு புத்தி வந்து சிலரை குண்டக்க மண்டக்க தூண்டி விட்டு நிம்மதி இல்லாம பண்ணி போடுது. அவர்களின் புலம்பல் அருகிலேயே வசமாக ஒளிந்தபடி இருக்கும் அரவிந்த் ரீனா காதுகளிலும் விழுந்து கொண்டுதான் இருந்தது. இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு நிற்கின்றனர். கரம்பை கொடியும் பிரண்டையும் கள்ளியும் ஏகாண்டமாய் வளர்ந்து வாகாக மறைத்து கொண்டிருக்கிறது.
இந்த டெட் பாடியை மேலே பாறையில் போடுவோம். நம்ம தேடி நிச்சயம் யாராவது வரக்கூடும். அப்போ இந்த டெட் பாடியை பார்த்துட்டு ஊரே வந்து எட்டி பார்க்கும். ஊரே வருதோ இல்லையோ, இந்த நபரை கொன்ன அந்த காசி நிச்சயமா வருவான், அதிர்ச்சி அடைவான். கூட்டத்தில் வேடிக்கை பார்க்க வந்தவனுக்கும் பார்த்து அதிர்ச்சி அடையிறவனுக்கும் அவ்வளவு கூடவா நமக்கு வித்தியாசம் தெரியாது? அப்போ நீ போட்ட கணக்குப்படி அவன்தான் காசியா இருக்கணும் என்று திட்டமிட்டு அந்த டெட் பாடியை தூக்கி வந்து பாறையில் போட்டதற்கு எந்தவிதமான பலனும் இதுவரை இல்லை. இனி ஒரு கால் கிட்டுமோ? கூர்ந்து ஒவ்வொருவராய் பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஏமாற்றம்தான் இந்த வினாடி மிச்சம். இனி என்ன செய்யலாம்? ரீனா மெல்ல நகர்ந்து அரவிந்தை உரசியபடி நின்று கொண்டு கேட்கிறாள். பொறு, இதுவரை யாரும் பெருசா அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி தெரியல. இனி யாராவது தெரியலாம் இல்லையா? பிள்ளையார் பிடிக்க குரங்காகிட போகுது அரவிந்த். எனக்கும் அந்த கவலை உண்டு. ஆனா இந்த விஷயத்துல இப்படி போனாதான் சரி. அரவிந்த் அவள் வாயை அடைத்துவிட்டு வானம் பார்க்கிறான். அடிவானம் ஆரஞ்சு வண்ணத்துக்கு தாவி கொண்டிருக்கிறது. கூட்டம் கூடி கூடி பார்த்தபடி கலைந்து கொண்டிருக்கிறது. அந்த அமராவதி என்பவளும் வருகிறாள். கரட்டு பக்கமாய் போய் பார்த்துவிட்டு வந்து யாரும் அங்கு இல்லை என்று சொல்கிறாள். நல்லா பாத்தியா தாயி? பார்க்காம சாமி குதிரை மட்டும்தான் இருக்கு என்கிறாள் மிகச் சாதாரணமாக. அது நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. வாகன குதிரை இப்ப நாங்க இங்க வரையில நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அது ராஜமேச்சல்ல இருக்கு. போகட்டும். இவங்க எங்க போயிருப்பாங்க? அவர்கள் பேசும்போது அரவிந்த் ரீனா முகத்தில் இப்பொழுது விசித்திர மாற்றம். ஒரு பெரிய மர்மமான இடத்திற்குள்ளிருந்து திரும்பி இருக்கிறோம் என்கிற நினைப்பே ஆட ஆரம்பிக்கிறது. அடிப்பட்ட குதிரை பற்றி அநேகருக்கு தெரியும் என்பது வரை ரகசியமான ரகசியம் என்று கருதப்பட்டதெல்லாம் சாதாரண விஷயமாகி கொண்டிருக்கிறதே. அரவிந்த், என்ன இது? நாம பெருசா நினைச்ச விஷயமெல்லாம் ஒண்ணுமில்லைங்கிற மாதிரி போயிட்டு இருக்கே. எனக்கும் ஒன்றும் புரியல ரீனா. அரவிந்த் முதல் தடவையாக கவலை வயப்பட்டு சோர்ந்து இரு கைகளால் பின்தலையை கட்டுகிறான். அந்த வினாடியில் ஒரு பெரிய சப்தம் இருவரையும் நறுக்கியது. அஹோய், கருப்பன் வந்திருக்கேண்டா. பூசாரி அங்கு வந்து சாமி ஆட ஆரம்பித்திருக்கிறார். சாமி வந்துட்டியா? யார் சாமி இங்கே இப்படி செத்து கிடக்கிறது? இவன் என்ன குத்தம் செஞ்சான்? இவன் என்ன நோட்டம் போட வந்த கள்ளண்டா. என்ன மட்டுமில்ல, ஊரையும் நோட்டம் போட வந்தவன். முன்ன ஊரையே களவாடின பசங்க கூட்டத்தவன். சாமி, எப்படியோ எங்களை காப்பாத்தின உனக்கு கோடி கும்பிடு. கும்பிடெல்லாம் பொறவு. இந்த காட்டுல வடமூலையில ஒளிஞ்சு நோட்டம் போடுது பாரு ரெண்டு உசுறு, அதை பிடிச்சிட்டு வாங்கடா. சாமி, யாரு சொல்ற நீ? போய் பார்த்து பிடிச்சிட்டு வாடா. யாரு என்னங்கிறத நான் சொல்லாமலேயே அறிஞ்சுக்குவ. பூசாரி புயலில் ஆடும் மரம் போல ஆடிவிட்டு பொத்தென்று கீழே விழ தேவர் முதல் சகலரும் விதிர்க்க ஒரு கூட்டம் பூசாரி குறிப்பிட்ட அந்த வடக்கு மூலை நோக்கி திரும்பியது. திரும்பியவர்களுக்கு வேலையை வைக்காதபடி அரவிந்தும் ரீனாவும் புதரை விட்டு வெளியே வருகின்றனர்.
ஆத்தாடி, நீங்க இங்க தான் இருக்கீங்களா? சாமி, உனக்கு ஆயிரம் கண்ணுங்கிறது எத்தனை பொருத்தமப்பா, எத்தனை பொருத்தம். ஒரு கிழடு கன்னத்தில் போட்டுக்கொண்ட ஜோரில் அதன் சொச்ச பல்லெல்லாம் கூட கழண்டுவிடும் போல தோன்றியது. குற்றவாளிகளைப் போல அரவிந்தும் ரீனாவும் நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். சுற்றி ஊர்ஜன கூட்டம். ஆனைமுடித்தேவர் தலையை குனிந்து கொண்டு அமர்ந்திருக்கிறார். கட்டையன் ஒற்றை கையால் அமர்ந்திருக்கும் இடத்தில் புல் பிடுங்கி போட்டுக் கொண்டிருக்கிறான். அருகில் பிரம்மனும் சிவகாமியும் கூட. ஆரம்பிக்க வேண்டியதுதானே என்று பூசாரியை முதல் அட்சதையை போட நிமிர்கிறது கூட்டம். நீங்களே ஆரம்பிங்க என்கிறார் தேவர். ஏன் தெரிஞ்சவங்கிற பாசம் இடிக்குதாக்கும்? எலே, புரியாம பேசாத. ஆமா, இவங்க படிச்சவங்க என்ன குத்தத்தை இவங்க மேல சொல்ல சொன்னா நிக்குமா? தேவர் இடித்துரைப்பாகவே ஆரம்பிக்கிறார். ஏன் நிக்காது? கள்ளத்தனமா இவங்க எதுக்கு கரட்டில் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா? அதுக்கு பதிலா நாங்களே சொல்றோம் என்று அரவிந்த் பதட்டமே இல்லாமல் பேச்சை எடுக்கிறான். என்னத்த அந்த பக்கமா கொல்லைக்கு இருக்க ஒதுங்கினீங்களாக்கும்? இல்ல, நீங்க நம்பிட்டு இருக்கிற கருப்புசாமி பேரால இந்த ஊர்ல சாவுங்க நடக்குது பாருங்க, அதுக்கு காரணம் தேட அங்க ஒளிஞ்சிருந்தோம். காரணம் தெரிஞ்சிச்சா? இப்போதைக்கு இல்ல, ஆனா கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவோம். சாமியை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளா? நான் சாமியை கண்டுபிடிப்பேன்னு சொல்லல, ஆசாமியை கண்டுபிடிப்பேன்னு சொன்னேன். ஆசாமியா? என்ன உளறுதீங்க தம்பி? இப்ப அப்படிதான் தெரியும், ஆனா உண்மை ஒரு நாள் வெளியில வந்தே தீரும். அப்படின்னா இந்த ஊர்ல யாரோ களவாணித்தனம் பண்றாங்களா? இருக்கலாம். அது எப்படி இப்ப தெரியும்? போக போக தான் தெரியும். அப்ப ஊர் மேலேயே உங்களுக்கு மொத்தமா சந்தேகம் அப்படிதானே? ஆமா, இந்த ஒரு குத்தம் போதுமே தேவரே. நம்ம ஊர் மேலேயே சந்தேகம் இருக்கிற நபருக்கு ஊருக்குள்ள தரணுமா இடம்? கழுத்தை பிடிச்சு தள்ளாம. இந்த ஊர் என்ன உங்க பட்டா பூமியா? இது இந்த இந்திய மண்ணோட, குறிப்பா தமிழ்நாட்டு ஜனங்களோட பொது சொத்து. கழுத்தை பிடிக்கிறேன் காலை பிடிக்கிறேன்னா தெரியும் செய்தி. ரீனா நடுவில் ஒரு விளாசு விளாசுகிறாள். ஆத்தி, உனக்கு தான் பேச தெரியும்னு பேசிட்டனே. இது பொது சொத்து தான், நான் இல்லைங்கள. ஆனா இந்த ஊருக்குன்னு கட்டுப்பாடு நம்பிக்கை எல்லாம் உண்டுமா? அதுக்கு எதிராக யார் நடந்தாலும் கை கால் இருக்காது சாக்குறத. உங்க நம்பிக்கைக்கு எதிராக நாங்கள் யாரும் நடக்கலை, நடக்கவும் மாட்டோம். தயவு செஞ்சு நாங்கள் சொல்றதை கேளுங்க. கருப்புசாமி பேர்ல ஒருத்தன் உங்களை எல்லாம் ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு குற்றவாளி. அவனை கண்டுபிடிக்கத்தான் வந்திருக்கோம். அப்படியா? யாருங்க அது? மிகுந்த ஆச்சரியத்துடன் கட்டையன் கேட்கிறான். கேள்வியில் கிண்டலும் எகத்தாளமும் சமவிகிதத்தில். இந்த மாதிரி நினைச்சவங்க பேசினவங்க எல்லாரும் பந்திப்பாறையில காக்கா கழுகுக்கு படையலாகிட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? அட என்னையா வளவளன்னு பேசிக்கிட்டு, இவங்க தலையிலையும் அப்படி எழுதி இருக்கோ என்னமோ. சாமி பேசினாலும் தப்பா இருக்கு, பேசாம கல்லா குந்திக்கிட்டு இருந்தாலும் தப்பா இருக்கு இவங்களுக்கெல்லாம். பேசாம இவங்களை கோவில்ல கட்டி போட்டுடுவோம். சாமியாச்சு இவங்களாச்சு, நாம எதுக்கு நடுவுல போட்டு மண்டையை உடச்சுக்கிட்டு?
பேச்சு வளர்ந்து கொண்டே போய் இறுதியில் கோவிலில் வைத்து கட்டி போடுவது என்று முடிவாகியது. ஆமா, அதுதான் சரி, அதுதான் நல்ல தீர்ப்பு என்று பூசாரியும் அந்த முடிவுக்கு மங்களம் பாடி முடிக்கிறார். அரவிந்த் ரீனாவுக்கும் அந்த முடிவில் ஒப்புதல் போல் தெரிகிறது. ரொம்ப சந்தோஷம், அப்படியே செய்யுங்க. ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க சொன்ன மாதிரி சாமி எங்களை கொல்லாம விட்டுட்டா நாங்க சொல்றதுக்கெல்லாம் இந்த பஞ்சாயத்து கட்டுப்படணும், சரியா? நறுக்கு தெரித்த மாதிரியான ஒரு கேள்வியை ரீனா பதிலுக்கு கேட்கிறாள். எல்லோரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ள கூட்டத்திலிருந்து ஒரு குரல் அதற்கு ஆமோதிப்பை தருகிறது. முதல்ல சாமி கிட்ட இருந்து மீளுங்க, மீண்டுட்டா சாமியே உங்களை மன்னிச்சிட்டதா தான் அர்த்தம். அப்ப நீங்க சொல்றத நாங்க கட்டாயம் கேட்குறோம். அட யார் அது பஞ்சாயத்துல விவரம் இல்லாம வாக்கு கொடுத்துக்கிட்டு? தேவர் ஆவேசமாக மார்தூக்க ஒப்புதல் தந்தவன் வாத்தியார் வரதப்பிள்ளை மகன் சண்முகம். வரதப்பிள்ளைக்கே கூட மகனின் பதிலில் ஒப்புதல் இல்லை போலும். எலே, பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கையில வாலிப பையன் நீ இப்படியா குறுக்க புகுந்து பேசுவ? ஐயா, என் மவன் பேச்ச கணக்கில் எடுத்துக்கிடாதீங்க, மன்னிச்சுக்கங்க, பெரியவங்களா பார்த்து முடிவு செய்யுங்க என்கிறார். அப்பா, நான் சொன்னதுல என்ன தப்பு? எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? வாயை மூடுறா, பெருசா பேச வந்துட்டான். இது சாமி விஷயம் தெரிஞ்சுக்க, அதுலேயும் கருப்பு விஷயம். நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? சாமிக்கு எதிராகவும் நான் எதையும் பேசலையே. இவங்க மீண்டு வந்தாதானே இவங்க பேச்சை நம்ம கேட்க போறோம். குத்தம் பண்ணவங்க எகனைக்கு மொகனை பேசுறவங்கள தான் சாமி இதுவரை விட்டு வச்சதில்லையே. சண்முகம் விடாமல் தன் கருத்தில் வலுக்கிறான். சண்முகம் சொல்றது சரி என்று தேவரும் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி இடுகிறார். அரவிந்துக்கு ஏனோ அந்த முடிவு நிரடியது. விட்டுவிடு கருப்பா அத்தியாயம் முப்பத்தி ஒன்றை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.